ரஹீம். இன்றைய தலைப்பு ரம்ஜானுடைய மாதத்தில் நாம் அதிகமாக செய்ய வேண்டிய அமல்களில் ஒன்று இஸ்திக்ஃபார் ஆகும். இஸ்திக்ஃபார் என்பதன் பொருள் என்ன என்றால், நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கு மன்னிப்பு தேடுவதாகும். அதாவது அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம் என்பதனை ஒவ்வொரு ஐவேளை தொழுகைக்கு பிறகும் 100 தடவை நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக ஓதி வந்தார்கள். அதேபோல நாம் நம்முடைய ஒவ்வொரு தொழுகையிலும் தவறாமல் இஸ்திக்ஃபாரை இந்த ரமலானுடைய மாதத்தில் அதிகப்படுத்த வேண்டும். இதன் காரணமாக நமக்கு வரக்கூடிய நிஅமத்துக்கள் அனைத்தும் உடனடியாக கிடைக்கும். முதல் காரணம், நாம் நோன்பு வைத்து கொண்டு கேட்கக்கூடிய எந்த துவாவையும் அல்லாஹு தாலா நமக்கு தராமல் விடுவதில்லை, நிச்சயமாக அது கிடைக்கும். அதேபோல் நம்முடைய பொருளாதாரத்தில், நம்முடைய வருமானத்தில், நம்முடைய ஆயுளில், நம்முடைய செல்வத்தில், நம்மளுடைய பொருளாதாரத்தில் எல்லா விதத்திலும் அல்லாஹு தாலா அதிகப்படியான ரிஸ்கை நமக்கு அள்ளி வழங்கும் மாதமாகும். ரமலானுடைய மாதம் என்பது மிகவும் பரக்கத் பொருந்திய மாதமாகும். இதில் நாம் ஒரு தடவை நாம் இஸ்திக்ஃபார் செய்தால் அல்லாஹு தாலாவுக்கு மிகவும் பிடித்தமான அமல்களில் ஒன்று இஸ்திக்ஃபார் ஆகும். இஸ்திக்ஃபார் மிகவும் தலையானது ஒன்று செய்யுதுல் இஸ்திக்ஃபார். இந்த இஸ்திக்ஃபாரை நாம் அசர் தொழுகைக்கு பிறகு வழக்கமாக ஓதி வர வேண்டும். அது இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் சற்று அதனை அதிகப்படுத்தி கொண்டு ஓதி வர வேண்டும். அவ்வாறு நாம் செய்து வந்தால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வருமானத்தில், நம்முடைய செல்வத்தில் நாம் பரக்கத்தை மிக விரைவாக கண்கூடாக காண முடியும். இவற்றின் காரணமாக அந்த ஒரு வருடம் முழுவதும் எந்த ஒரு வறுமையும் ஏற்படாது. இஸ்திக்ஃபாரை இறைவன் மிகவும் விரும்புகிறான். அந்த இஸ்திக்ஃபாரானது செய்யுதுல் இஸ்திக்ஃபார். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹா இல்லா அன்த ஹலகத்தனி வ அனா அப்திக வ அனா அலா அஹ்திக வ வஹதிக மஸ்தஹத்து வ அவுது பிக மின் ஷர்ரி மா லனஅத்து அஃபூலக பி நிஅமதிக வ அலைய வ அஃபூ பி தன்பி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இந்த இஸ்திக்ஃபார் சற்று பெரியதாக இருந்தாலும் நாம் இதனை மனனம் செய்யும் போது மீண்டும் மீண்டும் இதனை ஓதிக்கொண்டு வந்தால் நிச்சயமாக நமக்கு மனனம் ஆகிவிடும். இதனை நாம் எண்ணிக்கை அளவு குறிப்பிடப்படவில்லை, இருந்தாலும் நாம் இதனை வழக்கமாக ஓதி வர வேண்டும். அசர் தொழுகைக்கு பின்பு நாம் இதனை அதிகமாக ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வருமானத்தில், நம்முடைய ரிஸ்கில் அல்லாஹ் தாலா நிச்சயமாக பரக்கத்தை கொடுப்பான். இந்த ரமலானுடைய மாதத்தை நாம் பரக்கத் நிறைந்த, முதலாவது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும். இரண்டாவதாக நமது செல்வத்தில் அல்லாஹ் தாலா பரக்கத்தை அதிகப்படுத்துகிறான். ஆகையால் இந்த இஸ்திக்ஃபாரை தவறாமல் இன்றிருந்து நாம் கடைபிடிக்க வேண்டும். இதனை நாம் மிகவும் நடுப்பத்தில் நாம் அதிகமாக ஓதி வரலாம். சையதுல் இஸ்திக்ஃபாரை மீண்டும் ஒரு முறை நிதானமாக கூறுகிறேன். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹா இல்லா அன்த ஹலகதனி வானா அப்துக வானா அலா அஹ்திக வ வஹ்திக மஸ்தஅது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது வ அஃபூ லக பி நிஅமதிக அலைய அஃபூ பி தன்பி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இதனை நான் தமிழிலும் குறிப்பிட்டிருக்கிறேன், அதை பார்த்து ஓதிக்கொள்ள கேட்டுக்கொள்கிறேன். பிறகு இரவு கடைசியாக நாம் தொழுது முடித்து நம்முடைய 3 ரக்காயத்து வாஜிபுல் ஃபித்ரை முடித்த பிறகு அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம், அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம், அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலியுல் அலீம், லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம், ஹஃபாரு ஸுனூபி சத்தாருல் குயூபி அல்லாமுல் குயூபி வ ஹஷாஃபுல் குரூபி யா முகல்லிபல் குலூபி அல் அப்சார் வ அத்தூபு இலைஹி என்பதனை குறைந்தது 3 தடவையாவது நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். அன்றைக்கு பகல் பொழுதிலோ இரவு பொழுதிலோ நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த அனைத்து பாவங்களையும் அல்லாஹு தாலா மன்னித்தருள்கிறான். ஆகையால் நாம் ஒவ்வொரு நேரத்தையும் நாம் வீணான பொழுதுகளில் கழிக்காமல் நம்முடைய இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்திக் கொள்வது நமக்கு மிகவும் சிறந்ததொன்றாக அமைகிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த தலைப்பு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.